வணக்கம், நான் உங்கள் GV cook house. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அவரைக்காய் வச்சு ஒரு அஞ்சு வகையான சிம்பிளான டிஷ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவரைக்காய் வந்து சீசனாக இருக்கும்போதும் சரி, எப்போவுமே வந்து நம்ம ஒரே மாதிரி சமைக்காமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சமைச்சு பார்ப்போம். இன்றைக்கி வந்து நான் அவரைக்காய் காரக்குழம்பு தான் செய்ய போகிறேன். கடுகு அரை டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன், வெந்தயம் கால் டீஸ்பூன் போட்டு நான் தாளித்து விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, கருவேப்பிலை எல்லாமே போட்டு வதக்குனதுக்கப்புறம் ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே பூண்டு போட்டோன்னா கொஞ்சம் தீஞ்ச மாதிரி ஆகிடும், அதுக்காக தான். தக்காளி பெரிய தக்காளியாக இருந்தால் ரெண்டு தக்காளி போட்டுக்கோங்க, இல்லைன்னா மூணு தக்காளி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் அவரைக்காய் கால் கிலோ போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதில் வந்து நீங்கள் குழம்பு மிளகாத்தூளும் சேர்க்கலாம், நான் சாம்பார் பொடி தான் சேர்க்குறேன். மூணு ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மசாலா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது தீயாமல் இருக்க சிம்மில் வச்சுக்கலாம். கொஞ்சமாக லைட்டாக தண்ணி தெளித்து தேவையான அளவு காய்க்கு மட்டும் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. குழம்புக்கு திரும்ப நம்ம உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் மூடி வச்சு நம்ம நல்லா வதக்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதில் வந்துட்டு நம்ம ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை ஊற வச்சு நான் வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். ஒரு அரை லிட்ரு பக்கம் வரும். நம்ம அதை ஊற்றுனதுக்கப்புறம் உங்களுக்கு புளிப்பு அதிகமாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கூட நீங்கள் கொதிக்க வச்சுக்கலாம். நான் இதுக்கும் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். போட்டதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு நல்லா கொதிக்க வைக்கலாம். கொதிக்க வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா குழம்பு வந்து கெட்டியாக வந்துடும். பாருங்கள், அவ்வளோதான். சூப்பரான ரொம்ப சிம்பிளான அவரைக்காய் காரக்குழம்பு ரெடி. நம்ம பவுலுக்கு மாற்றிக்கலாம். நல்லா காரசாரமாக இருக்கும். புளிக்குழம்புனாவே கேட்கணுங்களா, நல்லா காரசாரமாக தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம அவரைக்காய் வச்சு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சிம்பிளாக ஒரு அவரைக்காய் பொரியல் தான் பார்க்க போகிறோம். கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு தாளித்து வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை போட்டுக்கலாம். உங்களுக்கு வேணால் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் பச்சை மிளகா சேர்த்துக்கல, வரமிளகா தான் சேர்த்துக்கிட்டேன். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு அவரைக்காய் கால் கிலோ போட்டு லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். உப்பு போட்டு நீங்கள் தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. தண்ணி தெளித்து விட்டு நீங்கள் மூடி போட்டு சிம்மிலேயே வச்சு கூட நீங்கள் வதக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா ரொம்ப தீஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் சிம்மிலேயே வச்சு வதக்குங்க. வதக்குனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காய் வெந்ததுக்கப்புறம் நம்ம தேங்காய் கொஞ்சம் துருவி போட்டுக்கலாம். போட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். தேங்காய் துருவினதுக்கப்புறம் அவரைக்காய் பொரியல் ரெடி. ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து நம்ம பார்க்க போகிறது அவரைக்காய் கிரேவி தான் பார்க்க போகிறோம். நான் வாணலியில் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வதக்கியிருக்கேன். அதில் ரெண்டு தக்காளி, இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது வந்து நல்லா கிரேவி மாதிரி வைக்க போகிறோம். ஸோ அதனால் நம்ம நல்லாவே வதக்கிக்கலாம். பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், சீரகத்தூள் கால் டீஸ்பூன், அரை டீஸ்பூன் பெப்பர். இதெல்லாமே போட்டு நம்ம மசாலா பச்சை வாசம் வர அளவுக்கு நம்ம போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கினதுக்கப்புறம் எடுத்து தூர வச்சிடலாம். ஆறி அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தாளிக்கிறதுக்கு கடுகு, சோம்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். தாளித்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பட்டை அவரைக்காய் எடுத்திருக்கேன். இதுக்கு காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஓரளவுக்கு அரை வேக்காடு அளவுக்கு நம்ம வேக வச்சுக்கலாம் காய். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா காய் தீஞ்சிரும். ஸோ அதனால் சிம்மிலேயே வச்சு நல்லா காய் வந்து வதக்குங்க. வதக்குனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வதக்கி வச்சுருந்த மசாலா, ஆனியன் இதெல்லாம் வதக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்து நல்லா மிக்ஸி கப்போடு சேர்த்து ஊற்றிக்கலாம். மசாலாவுக்கு தேவையான உப்பும் போட்டுக்கலாம். உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இல்லை கெட்டியாக ரொம்ப கிரேவியாக வேணும் அப்படின்னா தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கோங்க. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெனு தான் எல்லாமே. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா வேக விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து அந்த மசாலாவில் இருக்கிற அந்த பச்சை வாசம்லாம் போகும். நம்ம சீக்கிரமாக இறக்கிட்டோம் அப்படின்னா அந்த பச்சை வாசம் மட்டும் ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் நல்லா கிரேவியை நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துடும். ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். அடுத்தது பார்க்கலாம். இன்றைக்கி அவரைக்காய் கூட்டு தான் பார்க்க போகிறோம். ரெண்டு ஸ்பூன் வேர்க்கடலை, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மல்லி, ரெண்டு வரமிளகா போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டு மிளகாலாம் எதுவும் போடலை. வதக்கி விட்டு ஒரு மூணு தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கினதுக்கப்புறம் நம்ம பார்த்திங்கன்னா மசாலா சேர்த்துக்கலாம். அதில் மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன், வரமிளகா ஒரு அரை ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் இருந்ததுன்னா அதுக்கு நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இல்லாதனால இத்தனை பொடியும் சேர்த்துருக்கேன். மசாலா நல்லா வதங்கினதும் கால் கிலோ அவரைக்காய் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் தண்ணியோடவே போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி வந்து நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்ச அந்த வேர்க்கடலை பொடியை தூவி விட்டு அதுவும் நல்லா வெந்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சு வேக வைங்க, அடி பிடிச்சிக்கும். வெந்ததுடனே இறக்கிக்கலாம். சூப்பரான சிம்பிளான அவரைக்காய் கூட்டு ரெடி. வீடியோ பார்த்ததுக்கு thank you. அவரைக்காய் சாம்பார் தான் பார்க்க போகிறோம். நான் வந்து குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன், பூண்டு நாலு பல், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா தாளித்து விட்டுக்கலாம். அவரைக்காய் கால் கிலோ போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நான் மிளகாய் ஒரு நாலு மிளகாய் போட்டிருக்கேன், வரமிளகா. உங்களுக்கு பச்சை மிளகா வேணுனாலும் சேர்த்துக்கோங்க. மூணு தக்காளி போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நான் சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் இருந்தாலும் ஓகே தான். நூறு கிராம் பருப்பு வேக வச்சு ஒரு அரை பதத்துக்கு நான் பருப்பு வேக வச்சுருக்கேன். வேக வச்சு வச்ச பருப்பு நம்ம சேர்த்து நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றி நம்ம நல்லா கொதிக்க விடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு குழம்பு தேவையாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. ஓரளவுக்கு சாம்பார் பதத்தில் இருந்தால் ஓகே. பாருங்கள், நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படி தான் இருக்கும். எல்லாமே ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிஷ் தான். வீடியோ பார்த்ததுக்கு thank you. Channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.